யாழ்ப்பாணம் செம்மணியில் உள்ள சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமான புதிய தகவல்கள் இன்றும் வெளியாகியுள்ளன. குறிப்பாக இந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமான வழக்கு ஒன்று யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றிருந்தது. அந்த வழக்கு விசாரணைகளின் போது அல்லது அந்த வழக்கு நடவடிக்கைகளின் போது கட்டளைகளும் ஆக்கப்பட்டுள்ளன. இதற்கு மேலாக இந்த அகழ்வு நடவடிக்கைகள் நடைபெற்று வருகின்ற அந்த சிந்துபாத்தி இந்து மயானத்திற்கு அருகில் மேலும் சில புதைகுழிகள், அதாவது மனித புதைகுழிகள் இருக்கலாம் என்ற தகவலும் தற்பொழுது வெளியாகியுள்ளன. மேலும் இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அகழ்வு நடவடிக்கைகள் நாளையுடன் முதற்கட்டமாக நிறைவடைய உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற இந்த அகழ்வு நடவடிக்கைகளை சர்வதேச கண்காணிப்பாளர்கள் கண்காணிப்பதற்கான நடவடிக்கைகளும் முன்னெடுக்கப்படுவதற்கான சாத்தியங்கள் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. அது சம்பந்தமான தகவலும் இன்று வெளியாகியுள்ளன. இவ்வாறு இந்த சிந்துபாத்தி இந்து மயானம் தொடர்பாக இன்று வெளியாகியுள்ள அந்த புதிய தகவல்கள் என்ன என்பது சம்பந்தமாக விரிவாக பார்ப்பதுதான் இந்த வீடியோவாக இருக்கும். வணக்கம், இது jz Tamil Report. நமது தளத்திற்கு நீங்கள் புதிதாக வருபவர்களாக இருந்தால் எமது தளத்தினை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அவ்வாறு செய்தால் தான் நாங்கள் தருகின்ற ஒவ்வொரு வீடியோவிலும் குறிப்பிடக்கூடிய புதிய புதிய தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். யாழ்ப்பாணம் அரியாலை semmani பகுதியில் உள்ள சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த மனித புதைகுழி சம்பந்தமான அகழ்வு நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை நேற்றும் தந்திருந்தோம். அதன்படி நேற்று நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு நடவடிக்கைகள் முடியும் போது அங்கு பதினேழு தொடக்கம் பதினெட்டு வரையான மனித எலும்புக்கூட்டுடன் காணப்படுகின்ற மனித எச்சங்கள் அல்லது எலும்புக்கூடுகள் அங்கு அடையாளம் காணப்பட்டிருந்தன. அவற்றில் ஐந்து மனித எலும்புக்கூடுகள், அதாவது மண்டையோட்டுடன் கூடிய முழுமையான எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டு பரிசோதனைகளுக்காக சட்ட வைத்திய அதிகாரிகள் ஊடாக அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. அது சம்பந்தமான முழுமையான தகவல்களை அந்த வீடியோவில் நாங்கள் தந்திருந்தோம். அதுபோன்று இன்றும் பழமையாக அந்த அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. குறிப்பாக இன்று காலையில் இருந்து அங்கு அகழ்வு பணிகள் தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு வந்திருந்தன. இந்த அகழ்வு பணிகள் இன்று தொடர்ச்சியாக நடைபெற்று வந்திருந்த நிலையில் இந்த அகழ்வு நடவடிக்கை சம்பந்தமான வழக்கு ஒன்று யாழ் நீதிவான் நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றிருந்தது. குறிப்பாக இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பிரதேசத்தினை மனித புதைக்குழியாக பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு விண்ணப்பம் நீதிவான் நீதிமன்றத்தில் ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. குறிப்பாக இந்த விண்ணப்பத்தினை விசாரணை செய்கின்ற போது அங்கு மன்றில் இந்த அகழ்வு பணிகளை முன்னெடுக்கின்ற பேராசிரியர்கள், சட்ட வைத்திய அதிகாரிகள், பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பான சட்டத்தரணிகள், காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான சட்டத்தரணிகள் ஆகியோர் அங்கு மன்றில் ஆஜராகியிருந்தனர். இதன்போது ஒவ்வொருவருடைய சமர்ப்பணங்களையும் கேட்டிருந்த நீதவான் இறுதியாக ஒரு கட்டளையினை பிறப்பித்திருந்தார். அதாவது சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த அகழ்வு பிரதேசத்தினை மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்துவதாக நீதவான் ஒரு கட்டளையினை ஆக்கியிருந்தார். இதன்படி இன்றிலிருந்து, அதாவது சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெற்று வருகின்ற அந்த அகழ்வு பணி பிரதேசமானது மனித புதைகுழியாக பிரகடனப்படுத்தப்பட்டு பாதுகாப்பும் அதிகரிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இவ்வாறு ஒரு கட்டளையினை ஆக்கியிருந்த நீதவான் அந்த வழக்கு நடவடிக்கைகளை முடிவுறுத்திய பின்னர் மீண்டும் அந்த அகழ்வு பணிகள் நடைபெறும் இடத்திற்கு சென்றிருந்தார். அதன்படி இன்று மாலை வரை அங்கு அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த அகழ்வு பணிகளின் போது இன்று புதிதாக எந்த விதமான மனித எச்சங்களோ அல்லது மனித எலும்புக்கூடுகளோ மீட்கப்படவில்லை அல்லது கண்டுபிடிக்கப்படவில்லை. ஏற்கனவே மீட்கப்பட்டிருந்த அல்லது கண்டுபிடிக்கப்பட்டிருந்த அந்த மனித எச்சங்களை பாதுகாப்பாக மீட்டு சட்ட வைத்திய அதிகாரியிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளே இன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தன. இதற்கு மேலாக ஏற்கனவே திட்டமிட்டு ஆரம்பிக்கப்பட்டிருந்த இந்த அகழ்வு நடவடிக்கைகள், அதாவது அங்கு நடைபெறுகின்ற அகழ்வு நடவடிக்கைகளின் முதற்கட்ட அகழ்வு நடவடிக்கை நாளையுடன் முடிவுறப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதாவது அங்கு அகழ்வு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதற்கு ஒதுக்கப்பட்டிருந்த நிதி அளவினை கொண்டு நாளையுடன் அந்த அகழ்வு பணிகளை முதற்கட்டமாக முடித்து வைப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் காலத்தில் இந்த அகழ்வு நடவடிக்கைகளுக்காக மேலதிக பணங்கள் ஒதுக்கப்பட்டு அதற்கான அகழ்வு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதற்கு மேலாக இன்று அந்த நீதிவான் நீதிமன்றத்தில் நடைபெற்றிருந்த அந்த விண்ணப்பம் மீதான கட்டளையாக்குகின்ற போது இந்த அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்கின்ற பேராசிரியர் ஒரு தகவலை தெரிவித்துள்ளார். அதாவது இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் காணப்படுகின்ற மனித புதைகுழி போன்ற வேறு புதைகுழிகள் அங்கு காணப்படுவதாகவும், அதாவது சிந்துபாத்தி இந்து மயானத்திற்கு அருகில் காணப்படுவதாகவும் தெரிவித்திருந்தார். இது சம்பந்தமான ஆராய்வுகள் எதிர்காலத்தில் முன்னெடுக்கப்படும் என்றும் மன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு மேலாக இந்த அகழ்வு பணிகளை மேற்பார்வை செய்வதற்கு அல்லது கண்காணிப்பதற்கு சர்வதேச கண்காணிப்பாளர்களை உள்ளீர்ப்பதற்கு தொடர்பான நடவடிக்கைகளும் இன்று மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக இந்த வழக்கு நடவடிக்கைகளின் போது, அதாவது யாழ் நீதவான் நீதிமன்றத்தில் இன்று நடைபெற்றிருந்த அந்த வழக்கு நடவடிக்கைகளின் போது பாதிக்கப்பட்ட சார்பில் ஆஜராகி இருந்த சட்டத்தரணியிடம் இது தொடர்பாக வினவிய போது அவ்வாறு புதிய கண்காணிப்பாளர்களை அல்லது சர்வதேச கண்காணிப்பாளர்களை அல்லது தனிப்பட்டவர் கண்காணிப்பாளர்களை உள்ளீர்ப்பது சம்பந்தமான நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்றும், அது சம்பந்தமாக சட்டத்தரணி ஊடாக மன்றுக்கு அறிவித்து மன்று ஆக்குகின்ற கட்டளையின்படி அவர்கள் அந்த கண்காணிப்புகளை மேற்கொள்ளலாம் என்ற தகவலையும் அவர் தெரிவித்திருந்தார். இவ்வாறு இன்று நடைபெற்றிருந்த அந்த அகழ்வு நடவடிக்கைகள் சம்பந்தமாகவும் இந்த வழக்கு நடவடிக்கைகள் சம்பந்தமாக அந்த பாதிக்கப்பட்ட தரப்பில் ஆஜராகியிருந்த சட்டத்தரணி தெரிவித்திருக்கின்ற கருத்துக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம்.
මෙතන දෙකක් තියෙනවා. පහතද අනිත්
இங்கே.
මල්ලි අපි අරයාගේ අරයාගේ අරගෙන එකයි මේ එකයි දෙකම තියෙනවා. පොසිෂන් එකයි.
අරගෙන අපි වයින් කරලා මෙතන විදිහට තියන්න තියෙනවා කියලා අර
හ්ම්.
பிஆர் நானூற்றி முப்பத்தி மூன்று பிசி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ற semmani சிந்துபாத்தி இந்துமயான புதைகுழி விவகாரம் மதிய வேளையில் நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணத்தில் கௌரவ நீதிபதி ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுக்கப்பட்டது. இந்த அடிப்படையில் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மன்றில் தோன்றுகிற சட்டத்தரணிகளால் கடந்த மூன்றாம் திகதி ஆனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் குறித்த புதைகுழி தொடர்பான ஆரம்பகட்ட அகழ்வு பணிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கிட்டத்தட்ட ஆறு பூரணமான மனித எலும்பு தொகுதிகள் கண்டெடுக்கப்பட்டதால் மேலும் பல எலும்பு தொகுதிகள் காணப்படுவதற்கான சாத்தியப்பாடுகள் இருக்கின்றது என்று அவதானிக்கப்பட்டதன் அடிப்படையிலும் குறித்த புதைகுழியை மனித புதைகுழியாக மன்றால பிரகடனப்படுத்தும்படி விண்ணப்பிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் இன்று மதிய வேளையில் நீதவான் நீதிமன்றம் கூடி அந்த அகழ்வு பணிகளில் பணியாற்றுகின்ற சட்ட வைத்திய நிபுணர் செல்லையா பிரணவன் மற்றும் தடயவியல் தொல்பொருள் பேராசிரியர் ப்ரொஃபசர் ராஜ்சோமதேவா அவர்களினுடைய அறிக்கைகள், ஆரம்பகட்ட அவதானிப்புகள் மற்றும் பரிந்துரைகளின் அடிப்படையில் மூன்று விதமான விடயங்கள் இரண்டு பேர்னாலும் மன்றுக்கு தெரிவிக்கப்பட்டிருந்தது. அதுல முதலாவது வந்து அந்த குறிக்கப்பட்ட அகழ்வு பணி இடம்பெறுகின்ற இடத்துல ஒன்று தசம் ஆறு அடி அளவிலேயே மனித எலும்பு எச்சங்கள் வந்து அடையாளப்படுத்தக்கூடியதாக இருக்கின்ற சாத்தியப்பாடான நிலைமை. மற்றது வந்து ஒரு குழப்பமான சூழல் அல்லது குழப்பமான வகையில வந்து அந்த குறித்த எலும்பு மனித எலும்பு கூடுகள் வந்து புதைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு நிலையை அவதானிக்கக்கூடியதாகவும், ஆடைகளோ அல்லது தனிப்பட்ட அடிப்படையிலான அணிகலன்களோ வந்து குறித்த அடையாளம் காணப்பட்ட எலும்பு தொகுதியில் காணப்படாத ஒரு சூழலையும் பார்த்து இது வந்து ஒரு சட்டவிரோதமான அல்லது ரகசியமான புதைகுழியான ஒரு இடமாக பயன்படுத்திக்கலாம் என்ற ஒரு சந்தேகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது அகழ்வு செய்யப்பட்ட அடையாளம் காணப்பட்டு அடையாளம் காணப்பட்டதில் மொத்தமாக பதினேழு மனித எலும்புக்கூடுகள் பகுதி அளவிலும் முழுமையாகவும் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. ஐந்து மனித எலும்பு தொகுதிகள் வந்து அகழ்ந்து எடுக்கப்பட்டிருக்கிறது புதைகுழியிலிருந்து. இந்த அடிப்படையில தொடர்ந்தும் பல மனித எச்சங்கள் பகுதி அளவுல அடையாளப்படுத்தப்பட்டு இருக்கின்ற காரணத்தால தொடர்ந்து இந்த மனித புதைகுழி தொடர்பான விடயத்தை வந்து தோண்டுதல் நடவடிக்கையை தொடர்ச்சியாக செய்ய வேணும் என்றது தொடர்பாகவும் பரிந்துரைகள் வந்து அவர்களால் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நேரத்துல வந்து பாதிக்கப்பட்டவர்கள் சார்பாக மன்றில் தோன்ற சட்டத்தரணியாலையும் அந்த முன்வைப்பு வைக்கப்பட்டதுடன் அடிப்படையில நீதிமன்றம் வந்து நிபுணர்களின் கருத்துக்களை வந்து கருத்தில் கவனத்தில் எடுத்து தொடர்ந்தும் குறித்த மனித புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் வந்து அவர்கள் திருப்திப்பட்டு அந்த புதைகுழியினுடைய முடிவு வரையிலான அடிப்படையில் திருப்திப்படும் வரையில் குறித்த அகழ்வு நடவடிக்கைகளை தொடர்ச்சியாக நடத்துவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கட்டளை ஆக்கியதோடு அது தொடர்பான ஆரம்ப கட்டத்துக்கான பாதீடு வரைவு என்பது வந்து கிட்டத்தட்ட சட்ட வைத்திய அதிகாரி நிபுணர் செல்லையா பிரணவர்களுடைய பரிந்துரையின் அடிப்படையில் நாற்பத்தி நாட்களுக்குரிய பாதீடுகளை வந்து உரிய காலத்துல சமர்ப்பித்து நிதி வளங்கள் ஒதுக்கீடுகளுக்கான ஆயத்த கட்ட நடவடிக்கைகளை எடுக்கும்படி சொல்லியதோடு நீதிமன்ற நடவடிக்கைகள் முடிவுறுத்தப்பட்டு அடுத்ததாக சின் சிந்துபாத்தி இந்து மயானத்தில் தொடர்ச்சியான புதைகுழி அகழ்வு நடவடிக்கைகள் பங்கு பெற்றுவதற்காக நிறுத்தப்பட்டது.
நடவடிக்கைகளில் வந்து அஹ், வேறு மூன்றாம் தரப்பு அல்லது அஹ், எதுவும் பங்கு பெற்றோணும் என்று சொன்னால் அதுக்கு ஏதாவது நடைமுறைகள் இன்றைக்கு சொல்லப்பட்டதா?
அகழ்வு பணி நடைபெறுகின்ற சூழலை மேற்பார்வை பார்க்கிறதுக்கு அல்லது அவதானிப்பு செய்யறதுக்கு யாராவது தரப்பவர்கள் இருந்தால் தகுந்த விதத்துல நீதிமன்றத்தை அணுகி அந்த அவதானிப்பு அல்லது கண்காணிப்பு ஏன் எவ்வாறு ஏன் தாங்கள் பங்களிப்பு செய்ய வேண்டும் அல்லது கலந்து கொள்ள வேண்டும் என்ற விடயத்தை வந்து நீதிமன்றத்துக்கு தெரிவிக்கிறதன் ஊடாக சட்டத்தரணிகள் ஊடாக நீதிமன்றம் திருப்திப்படுமாக இருந்தால் குறிப்பிட்ட போல பரிசீலித்து அதற்கான தகுந்த கட்டளையை உருவாக்க முடியும் என்ற இன்றைக்கு நீதிவான் நீதிமன்றம் தெரிவித்தார்.
தனிப்பட்ட ரீதியில் இல்லை சட்டத்தரணி மூலமா?
சட்டத்திறனிகள் ஊடாகத்தான் நீங்கள் நீதிமன்றத்தை வந்து.
இவ்வாறான கருத்துக்களையே இந்த மனித புதைகுழி சம்பந்தமாக அந்த சட்டத்தரணி தெரிவித்திருந்தார். இந்த சிந்துபாத்தி இந்து மயானத்தில் நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகள் நாளையும் முன்னெடுக்கப்பட உள்ளன. நாளை மாலை வரை அந்த அகழ்வு பணிகள் நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாளை நடைபெறுகின்ற அந்த அகழ்வு பணிகளில் மேலதிக தகவல்கள் ஏதேனும் கிடைக்கப்பெறும் பட்சத்தில் அதையும் மற்றொரு வீடியோவில் தருகின்றேன். இது போன்ற இன்னும் ஒரு புதிய தகவலுடன் மற்றொரு வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.